ஹாய் மக்களே, டுடே குழம்பு கொண்டக்கடலை கொண்டக்கடலை குழம்பு. அதை எப்படி செய்யலான்றதை செய்முறையை பாருங்கள். மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், தேங்காய், பத் பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, சோம்பு கொஞ்சம் வச்சு ரெண்டு தேங்காய் பத்தை வச்சு அரைச்சிருக்கேன். புளி தேவையான அளவு, முருங்கைக்காய் போட்டு கொண்டக்கடலை குழம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நாலு அஞ்சு பச்சை மிளகாய், வெங்காயம் ரெண்டு வெங்காயம், தக்காளி மூணு தக்காளி. இப்போ வந்து நம்ம இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ புளி தேவையான அளவு புளி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இதிலே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து ஊர் ஸ்டைலில் வைக்கிறோம் மக்களே. கல் உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி. இப்போ வாங்க தாளிப்பு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. அவங்கவுங்க புளிப்பு காரம் அந்த மாதிரி பா பார்த்து வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் ஒரு ட்ரிப்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து தேவையான அளவு. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். உடம்புக்கு நல்லது கடலெண்ணெய். கொழுப்பு சத்து சேரா கொழுப்பு சேராது. நான் நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம், மஞ்சத்தூள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி, முருங்கைக்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்கவும். இது வதக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு போடணும். ஏன்னா ஏற்கனவே கல் உப்பு குழம்புல வேறு போட்டிருக்கோம். இது உப்பு பார்த்து அளவோடு போடணும். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா மசிய வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு தூக்கி நம்ம ஊற்றிக்கணும்.
இப்போ குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்ப தூக்கி நல்லா மீன் குழம்பு மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜில் இறக்கி ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான உப்பு, காரம் தேவையான காரம், புளிப்பு வந்து தேவையான அளவு. நான் ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்திருக்கேன். தேவையான புளி ஊற்றிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் தேவையான அளவு புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு ஏற்றது மாதிரி, ஆள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் காரம் உப்புலாம் போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா சரியாக வந்துடும். லாஸ்ட்டில் இறக்கிட்டு கொத்தமல்லி போ இருந்தால் போடலாம், இல்லைன்னா இல்லை. நம்ம ஃபஸ்ட்லேயே கொத்தமல்லிலாம் போட்டாச்சு, அதனால் கொத்தமல்லி போட தேவையில்லை. இந்த மெத்தடில் ஒரு திருப்பி செஞ்சு பாருங்கள். நல்லா மீன் குழம்பு மாதிரி நல்லா சா வாசமாக நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கம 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 கமன்னு வாசனை, மீன் குழம்பு மாதிரி வாசனை வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுக்கு முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம், இல்லை முட்டை வேக வச்சு அந்த குழம்புக்குள்ளேயே போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்லாம்.